வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களின் பிறந்த நாள் இன்று. தமிழகத்தில் இன்றைக்கு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு இயக்கம் வீறுநடை போடுகிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர் நம்மாழ்வார் என்பதை மறுக்க முடியாது. இயற்கை வேளாண் முறையை அவர் மக்களிடம் கொண்டு சென்றார். ஹைட்ரோ கார்பன் எதிர்ப்பு, மீத்தேன் எதிர்ப்பு, கொக்கோ கோலாவுக்கு நீர் எடுப்பதற்கு எதிர்ப்பு, மண் வள சுரண்டல் எதிர்ப்பு என்று இன்றைக்கு தமிழகத்தில் மக்கள் போராட்டங்கள் வெடித்து கொண்டு இருக்கின்றன. இதற்கெல்லாம் விழிப்புணர்வு ஊட்டிய பெருமை நம்மாழ்வார் அவர்களுக்கு உண்டு. மனித சமூக வளர்ச்சிக்கு அறிவியல் ஆற்றிய மகத்தான பங்களிப்பை நாம் மறுத்துவிட முடியாது. அதே நேரத்தில் சமூக வளர்ச்சிக்கு பயன்பட வேண்டிய அறிவியல் சமூகத்தின் சுரண்டல் கருவியாக, மக்களின் எதிர்கால வாழ்க்கையை அழிக்கக்கூடிய சக்தியாக பன்னாட்டு நிறுவனங்களால் கையாளப்படுகின்ற போது அதை முறியடிக்க வேண்டிய அவசியமும் இருக்கிறது. விவசாயத்திற்கு நீர் தேவை, மண் வறண்டு விடக்கூடாது. நீர் தேவை என்பதற்காக வெள்ளம் இருந்தால் அது விவசாயத்தை பாழடித்து விடும். அதேபோல்தான் அறிவியல் என்பது வளர்ச்சி என்கின்ற அளவிற்கு அதை நாம் பயன்படுத்தியாக வேண்டும். அது சுரண்டலாக மக்களின் எதிர்கால வாழ்க்கையை நசுக்குவதாக மாறுகிற போது அதை நாம் எதிர்த்தாக வேண்டும். இரண்டுக்கும் இடையிலான புரிதலோடு நாம் இயற்கை சுற்றுச்சூழலுக்கான இயக்கங்களை முன்னெடுப்போம். நன்றி, வணக்கம்.